இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் கைதிகளை பிடிச்சது இல்லையா, ஹமாஸும் கைதிகளை கொண்டு போச்சு. முஸ்லிம்கள் கைதிகளை எப்படி நடத்துவார்கள் என்பது பெருமானாருடைய காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் நிக்காது. கைதிகளை கைதியாக தான் நடத்துவாங்க, அவர்களை மிருகங்களாக ஒருபோதும் சித்திரவதை செய்ய மாட்டாங்க. அதனாலதான் ரிலீஸ் ஆகி போகும்போது ஒரு ஹமாஸின் வீரனை அந்த கைதி நெற்றியில் முத்தமிட்டு உலகத்திற்கு பாடம் சொல்லிட்டு போறாரு. முஸ்லிம்கள் முஸ்லிம்களாகவே வாழுகிறார்கள். ஆனா யூதர்கள் இஸ்ரேலியர்கள் கொண்டு போன அந்த முஸ்லிம்கள் கடும் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது, ஒரு கைதியை பிடிச்சிட்டீங்கன்னா அவனுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க, நல்ல படுக்க இடம் கொடுங்க, பாய் கொடுங்க. அவன் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனையை.